திடீரென பிரதமர் Modi மீது கொடூர தாக்குதல் நடத்திய பாஜகவினர் அதிர்ச்சியில் Modi. அதாவது கடந்த பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக பிரதமர் பதவி வகித்து வரும் Modi யின் மீது கடவுள் சாயம் பூசப்படுவது வழக்கமாக செயலாகிவிட்டது. அது மட்டுமின்றி அதை தொடங்கி வைத்தவரும் Modi யாகவே இருக்கிறார். மக்களவை தேர்தல் பிரச்சாரத்தின் போது நான் மற்றவர்களைப் போல இயல்புடையவன் அல்ல, இது எனது தாயின் மறைவிற்கு பிறகுதான் நான் உணர்ந்தேன், என் செயல்கள் அனைத்தும் கடவுளின் உந்துதலால் நடக்கப்படுகிறது என Modi யே கூறியது அவரது பின்பற்றாளர்களையும் மாயவசப்படுத்தும் விதமாகவும் பின்பற்றாளர்கள் அல்லாதோரை எரிச்சலூட்டும் விதமாகவும் அமைந்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து பல பாஜக நிர்வாகிகள் Modi யை இந்து மத கடவுள்களுக்கு நிகராகவும் சில சமயங்களில் இந்து மத கடவுள்களுக்கு மேலாகவும் ஒப்பிட்டு பேசி வருகின்றனர். இது ஒட்டுமொத்த இந்து மதத்தினரின் கடவுள் நம்பிக்கையை அவமதிக்கும் வகையில் அமைந்து வருவதாக இந்து சமூகத்தினர் விமர்சித்து வருகின்றனர். மேலும் ஆர் எஸ் எஸ் தலைவர்களே Modi யுடன் இது தொடர்பாக சண்டையிட்டும் உள்ளனர். மேலும் நான் தான் கடவுள் என்ற எண்ணத்தை நாட்டில் வலுப்பது முற்றிலும் ஆபத்து என சிந்தனையாளர்கள் தங்களது கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் Modi யின் பிறந்த நாளான செப்டம்பர் பதினேழாம் தேதியன்று இந்தியாவின் விஸ்வகர்த்தா என Modi யின் படத்தை இந்து கடவுள் போல சித்தரித்து பாஜக நிர்வாகிகள் வழிபட்டுள்ளது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. Modi யை பாராட்டுவதற்காக பிற கடவுள்களை அவமதிப்பதுதான் அடுத்த பக்தி நிலையா? தான் உயிரியல் ரீதியாக பிறந்தவன் அல்ல என்று Modi யே நம்பும்போது பாஜகவினரிடம் நல்லறிவை எதிர்பார்க்க முடியுமா? இது இந்துக்களின் மனதை புண்படுத்துவது ஆகாதா என்று எதிர்க்கட்சிகள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து கண்டனங்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்த சம்பவத்தால் கொதித்து போன பாஜகவை சேர்ந்த இந்து சமூகத்தினர் தற்போது திடீரென Modi மீது தாக்குதல் நடத்த முயன்றதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அவர்கள் நடத்திய தாக்குதலால் திடீரென Modi அங்கிருந்து உடனடியாக கிளம்பிவிட்டதாக தகவல்களும் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி ஒட்டுமொத்த பாஜகவினரிடமும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவை சேர்ந்தவரே இப்படி Modi யை தாக்கியது அரசியல் வட்டாரத்தில் தற்போது பேசுபொருளாகிவிட்டது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.